உலகத்தின் படைப்பு பாகம் 2. நோவாக்கு 500 வயதான போது சேம், காம், யாபேத் என்பவர்களை பெற்றான். பூமியானது தேவனுக்கு முன்பாக மிகவும் சீர்கெட்டதாயிருந்தது. கொடுமையினாலும் நிறைந்திருந்தது. கர்த்தர் நோவாவை பார்த்து சொல்கிறார், மாம்சமான யாவர் முடிவும் என் கண்கள் முன்பாக வந்து நிற்கிறது. நோவாவை நோக்கி, உன்னோடு நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நோவா, நீ ஒரு பேழையை செய்ய வேண்டும். அதிலே உன் குடும்பம், அவர்களுக்கு வேண்டிய ஆகாரம், பூமியில் உள்ள சகலவிதமான பறவைகள், விலங்குகள், ஊரும் பிராணிகள் அனைத்தையும் பேழைக்குள் நீ பிரவேசிக்க செய்ய வேண்டும். நோவா உடனே தேவன் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான், செய்து முடித்தான். 40 நாள் பூமியிலே தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. அந்த தண்ணீர் வற்றுவதற்கு 150 நாள் ஆனது. பூமியில் உள்ள எல்லா மிருகங்களும் மனிதர்களும் மாண்டு போயின, ராட்சதர்களும் அழிந்தனர். பாவமான ஜனம் முழுவதும் அழிக்கப்பட்டது நம்முடைய பாவத்தினாலே. நோவாவுக்கு 601 வயது. அவன் பேழையிலிருந்து வெளியே வரான். கர்த்தர் சொல்கிறார், எல்லா மிருக ஜீவன்களையும் வெளியே வரவிடு, அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியிலே பெருக கடவது என்றார். பிற்பாடு நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி தகன பலி இட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர் சொன்னார், இனி மனிதர் நிமித்தம் பூமியை நான் சபிப்பதில்லை என்றார். மனிதனுடைய இருதயம் எப்பவுமே பொல்லாததுதான். அதனாலே இனிமேல் சகல ஜீவன்களையும் நான் சங்கரிப்பதில்லை என்றார். ஆமென்.